Hi guys, welcome to Hewin's Vlog. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா கொடைக்கானல் Vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து தூத்துக்குடியிலேருந்து ட்ரெயின் ஏறி அங்கேருந்து Palani க்கு போய் Palani யிலேருந்து சாமி நல்லா கும்பிட்டு அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு தான் அந்த ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் உள்ள நல்லா சாமியை கும்பிட்டு வெளியே வந்து உட்காரலான்னு பார்த்தா அப்போ வந்து பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்லான்னு கையில் வச்சுட்டு இருந்தோம். குரங்கு வந்து அவளை தீப்பிடிந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரூமில் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் சுற்றி பார்க்க கிளம்பினோம். ரூம் வந்து நல்லா மவுண்டைன் வியூவில் சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் அந்த எங்கள் ரூம்லேருந்து எடுத்து ஃபோட்டோ தான். அதில் நல்லா மவுண்டெயினில் வந்து நல்லா அந்த மிஸ்ட்டு இருந்து அதுக்கப்புறம் நைட்டு வியூவும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்டும் நல்லா சூப்பராக இருந்தது. இந்த பூவெல்லாம் எங்கள் ஹோட்டல் பக்கத்தில் இருந்துச்சு, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் ரூம்லேயே எங்கள் ஹோட்டல்லேயே வந்து அந்த இன்டோர் கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதை பற்றி விளாண்டுருந்தோம். என்னடா டக்குன்னு வெளியே இருக்கு திரும்ப உள்ளே வந்துச்சு பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு நான் கேப் புக் பண்ணியிருந்தோம் ஏ ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறக்காக. அதுக்கப்புறம் பார்த்தா தெரியுது அந்த கேபு வரவே இல்லை. எங்கள் ரூமுக்கு தான் வந்தாங்க சொன்னாங்க, ஆள் வரையே இல்லைங்க. அதுக்கப்புறம் திரும்ப ரூமுக்கு போயிட்டு திரும்ப அங்கேருந்து திரும்ப அந்த ரோடுக்கு போயிட்டு இந்த மாதிரி சுற்றி சுற்றி ரொம்ப அலைச்சல். அதுக்கப்புறம் ஒரு வழியே கேபு வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம் சுற்றி பார்க்க. அப்புறம் வழியில் கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போகிற வழியில் நல்லா மரங்கள் அது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நல்லா உயரமாக இருந்துச்சு மெயினாக. அதுக்கப்புறம் அங்கே குரங்கு ஒன்று உட்காந்துட்டு யாராவது ஏதாவது சாப்பிட தருவாங்களா அப்படின்னு நல்லா பசியில் இருந்துச்சு. அதில் யாருக்கு தெரியாமல் பிடிங்கிட்டு போயிடலாமான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதில் வந்து நான் கையில் வந்து ஒரு ஸ்பாஞ்ச் கேக் வச்சுருந்தேன். அதை வந்து அது கொஞ்சோண்டு பிச்சு கொடுத்தல, அது கண்ணாடி மேலே ஏறி எங்கள் கார் கேப் மேலே வந்து உட்காந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு வியூ பாயிண்ட் போனோம். அங்கேருந்து பார்த்தா அது நல்லா ஒரு ஊர் தெரிய சொன்னாங்க. கடைசி வரைக்கும் எங்களுக்கு ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு மகாலட்சுமி டெம்பிள் இருந்துச்சு. நான் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் தான் பூம்பாறை இருக்கிற குழந்தை வேலப்பன் டெம்பிளுக்கு போனோம். அதுக்கப்புறம் அந்த டெம்பிளில் தூரத்துலேருந்து பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கேபை அங்கே நிறைய க்ரௌடாக இருந்துச்சா, நாங்கள் மட்டும் இறங்கி நீங்கள் போங்க நான் மட்டும் கிளம்பிடுறோம் அப்படின்ட்டு நாங்கள் மட்டும் கிளம்பி அப்படியே நடந்து போயிட்டோம். அங்கே ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. இது அந்த கோவிலுக்கு போகிற வழி. இதான் அந்த முருகர் கோவில். சின்ன கோவில் தான், இருந்தாலும் ரொம்ப பிரபலமான கோவில். இந்த கோயிலையும் வந்து ரொம்ப க்ரௌடாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் யூடியூபர் விஜய் சித்து கூட இந்த கோவிலுக்குலாம் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. நானும் விஜய் சித்து ஃபேன் தான். யாரெல்லாம் விஜய் சித்து ஃபேனோ யாரெல்லாம் கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
இல்லை அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் தான். இது அங்கே எடுத்த ஒரு ஃபோ ஃப்ளவர் தான். நல்லா சூப்பராக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக. அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனோம். அங்கேருந்து எடுத்த வியூ தான் இது. இதை பார்த்து மிஸ்டர்னு நினச்சிடாதீங்க, இது வந்து ஏதோ ஒன்று எரிச்ச புகை. அந்த புகை அப்படியே மிஸ்ட்டுக்குள்ளே போய் அதுவும் மிஸ்ஸாக மாற மாதிரி தெரியுது. நாங்களும் ஃபஸ்ட்டு என்னடா கீழேருந்து மிஸ்ட் வருது அப்படின்னு பார்த்தா தான் தெரியுது அது புகை. அது யா அதுக்கிட்ட யாரோ பக்கத்தில் குதிரைக்கு தீயை பொருத்தி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனோம். அங்கே யாரும் ஷூட் பண்ணல, நாங்கள் தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அங்கே நிறைய படம் எடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எதை கூட நல்லா சரிவு இருந்துச்சு. எங்கள் அப்பா கூட கீழே வந்து கா காலில் லைட்டாக அடிபட்டுருச்சு. இதெல்லாம் வந்து நான் அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் தான். ஆனால் நான் உட்காந்து நல்லா விளாண்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே வந்து முயல்லாம் வச்சுருந்தாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒயிட் கலர். அதுக்கப்புறம் குத்தி குத்தி இந்த காலெலாம் குத்தியை வச்சு ஒரு முயல் இருந்துச்சு. கொஞ்சம் பெருசு, அதோட பெருசு, அதோட பெருசு, இந்த மாதிரி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறையா வந்து செம்மறி ஆடுலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து நெக்ஸ்ட்டு டே. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் பொட்டானிக்கல் கார்டன் ரோஸ் கார்டனுக்கு தான் போயிருந்தோம். அங்கே போகிற வழியிலேயே நான் வந்து ஒரு கவுபாய் தொப்பி வேறு வாங்கியிருந்தேன். தொப்பி நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை அங்கே எடுத்த வீடியோஸ் தான். அதுக்கப்புறம் அங்கே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ரோசஸ், நிறையா ஃப்ளவர்ஸ் இதெல்லாம் நிறைய இருந்துச்சு. ஏன்னா பேரும் ஃப்ளவர் பார்க் தானே, சரி ரோஸ் பார்க் தானே, அதான் அப்படி இருக்குது. இந்த பூலாம் வந்து போகிற வழியே நல்லா அழகழகாக இருந்ததுன்னா போகிற வழியே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸில் எடுத்துகிட்டு கிளம்புனோம். அதுக்கப்புறம் அங்கே ஒரு மினி பார்க்கே இருந்துச்சு. அந்த பார்க்கில் வந்து நான் ஊஞ்சல் அதெல்லாம் விளாண்டுருந்தேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து போட்டிங்க்கு போனோம். போட்டுக்கிறதுக்கு வந்து சேஃப்டி ஜாக்கெட் எல்லாம் கொடுத்தாங்க. இது இதான் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் போட்டிங். கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் ஜாலியாகவும் இருந்துச்சு. இல்லை நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ஒரு பக்கம் முடிச்சிட்டு இருந்தாங்களா, நானும் ஒரு பக்கம் சும்மா ஸ்லோவாக சைக்கிள் ஓட்டுற மாதிரி நல்லா, அது பேர் வந்து மிதி வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு அப்படியே கொடைக்கானல்லேருந்து கிளம்பிட்டோம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சு. மறக்காமல் லைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோஸ் பிடிக்குமா இல்லைன்னு கமெண்ட் சொல்லுங்கள். பாய்.